அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. Sayyidhuna Abul Aas ரதியல்லாஹு அன்ஹு, அபூ கதாத்தா அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் புதல்வி ஜைனபுக்கும் அபுல் ஆஸ் பின் அர் ரபீபுக்கும் பிறந்த தம்முடைய பேத்தி உமாமா பின் ஜைனபை தமது தோளில் சுமந்து கொண்டு மக்களுக்கு தலைமை தாங்கி தொழுகை நடத்தியதை நான் பார்த்தேன். அவர்கள் குனிந்து ருக்குவுக்கு செல்கின்ற போது உமாமாவை இறக்கிவிட்டார்கள். சஜிதாவிலே இருந்து எழும்போது மீண்டும் உமாமாவை தமது தோளில் அமர்த்தி கொண்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 944 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூத்த மகளார் அன்னை ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொண்டு வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள்தான் இந்த அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மூத்த மகள் ஜைனப் அம்மையாரை அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மணமுடித்து கொடுத்தார்கள். அல்லாஹ்வின் அருளால் அன்போடும் பாசத்தோடும் வாழ்ந்த அந்த தம்பதியர்களுக்கு அல்லாஹு தாலா இரண்டு பிள்ளைகளை கொடுத்தான். ஒன்று ஆண் குழந்தை அலி, இன்னொன்று பெண் குழந்தை உமாமா. மக்கா வெற்றியின் போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய குதிரையிலே கருப்பு தலைப்பாகையுடன் அமர்ந்த நிலையிலே தம்முடைய மகள் ஜைனபுக்கு பிறந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அமர வைத்து கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்குள்ளே நுழைந்தார்கள் என்ற வரலாற்று பின்னணி மிகச்சிறந்த போற்றுதலுக்குரியவர்கள் இவர்கள் என்பதை நினைவுபடுத்துகிறது. அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிள்ளையான அன்னை உமாமா அவர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதுகில் சுமந்த வண்ணம் இருக்க தொழுதிருக்கிறார்கள். சஜிதாவுக்கு செல்லும் போது முதுகிலே ஏறி அமர்ந்து கொள்ளும் வாய்ப்பையும் இந்த உமாமா அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள்.
அப்பிள்ளையை சுமந்தவாறே அவர்கள் தொழுதிருக்கிறார்கள் என்பதெல்லாம் வரலாற்று பின்னணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகள் ஜைனப் அம்மையாரை மணமுடித்த அபுல் ஆஸ் என்பவர்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூத்த மருமகன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கின்ற போது அவர்கள் நபியாக ஏற்றம் பெறுவதற்கு முன்னால் இந்த நிகழ்வு நடந்தது. நம்பிக்கைக்குரியவர் என்ற நற்பெயரை பெற்று திகழ்ந்ததால் இந்த அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்டை நாடுகளுக்கு சரக்கு எடுக்கப் போகும்போது ஒவ்வொருவரும் தம் சார்பாக குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வரச் சொல்லி இவர்களிடம் பொருளாதாரத்தை கொடுத்து அனுப்புவார்கள். இவர்களுடைய வியாபாரத்தில் தங்களையும் பங்குதாரர்களாக சேர்த்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்வார்கள். அந்த அளவிற்கு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகச்சிறந்த நம்பிக்கைக்குரியவர்களாக போற்றப்பட்டார்கள். அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரக்குகளை வாங்க சிரியாவுக்கு சென்றார்கள். அவர்கள் சரக்கு வாங்க சென்றால் பெரும்பாலான மக்கள் தம்முடைய பணத்தை கொடுத்து தமக்கு தேவையான பொருட்களை வாங்கி வரச் சொல்வது வழமை என்கின்ற அடிப்படையிலேயும் அவர்கள் பார்க்கப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனாக மட்டுமின்றி நேர்மையின் சின்னமாக வாக்குறுதியை நிறைவேற்றுவதிலே முன்னோடியாக திகழ்ந்த Sayyidhuna Abul Aas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்று பின்னணியை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.